சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எவ்வளவுதான் போராடினாலும் வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று இடத்தை, அந்த இலக்கை என்னால் பார்க்கவே முடியவில்லையே என்று நீ மனம் வருத்தப்படுகிறாயா? உன்னால் உன் குடும்பத்திற்கு எதுவுமே செய்ய முடியவில்லை. எல்லாமே நம்மை ஒரு மாதிரியாக பார்க்கிறார்கள் என்று நினைக்கின்றாயா? உன்னுடைய மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிட்டேனா? உன்னை அனைவரும் எதுவும் நினைக்க மாட்டார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னுடைய சூழ்நிலை அவர்களுக்கு புரியும். அதனால் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது சொன்னால் அதை நினைத்து வருத்தப்படாதே. வெளியில் இருப்பவர்கள் தேவையில்லாமல் உன்னை விமர்சனம் செய்தால், அதாவது உன் குடும்பம் இவ்வளவு கஷ்டப்படுகிறதே, ஆனால் அந்த குடும்பத்திற்கு நீ எந்த உதவியும் செய்யாமல் இன்னும் எந்த வேலைக்கும் போகாமலேயே இருக்கின்றாயே என்றெல்லாம் வார்த்தைகளை விட்டால் காதில் வாங்காதே. உன் குடும்பத்தில் இருப்பவர்களே உன்னை இன்னும் எதுவும் சொல்லவில்லை, சொல்லவும் மாட்டார்கள். ஏனென்றால் உன் சோதனை புரியும், உன் வேதனை புரியும். இனி எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்பதற்காக நீ எதற்காக காத்து கொண்டிருக்கிறாய் என்பதற்கும் அவர்களுக்கு தெரியும். அதனால் உன் குடும்பத்தில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். மற்றவர்கள் சொல்கிறார்களே என்று நினைத்து வருத்தப்படாதே. அடுத்தவர்கள் பேசுவதற்கு மட்டும்தானே தவிர உனக்கு வேலை வாங்கி தரவும் உன் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் காப்பாற்றுவோம் ஒரு நாளும் வரமாட்டார்கள். வாழ்க்கையில் யாரோ ஒருவர் உதவி செய்கிறாரோ அவன் பேசினால் பரவாயில்லை. பொழுதுபோக்குக்காக மற்றவருடைய குடும்பத்தை பற்றி பேசுபவர்கள் எது வேண்டுமானாலும் பேசுவார்கள். அதனால் அவர்கள் பேசியது எல்லாம் ஒரு பொருட்டாக நினைத்து கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது, தனிமையிலேயே இருந்து விடலாமோ என்று நினைக்கவும் கூடாது. வாழ்க்கையில் நீ நினைக்கும் வேலையும் நீ நினைக்கும் இடத்திற்கும் நீ செல்லும் உனக்கு செல்வம் உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய குழந்தை, நீ எனக்கு உன் மீது நம்பிக்கை அதிகமாக உள்ளது. உன்னுடைய நம்பிக்கை அதனால் எனக்கு அம்மாவாகவும் இருக்கின்றேன், அப்பாவாகவும் இருக்கின்றேன். இது இரண்டுமே இருந்து என்னுடைய வேலையை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். சில சமயம் உனக்கு கோபம் வரும், இவ்வளவு வேண்டுதல் நான் வேண்டுதல்கள் வைக்கின்றோமே, ஆனால் சாய் ஒரு வேலை கூட என் ஒரு வேண்டுதலை கூட எனக்காக நிறைவேற்றி தரவில்லையே, அனைவரையும் பேச வைத்து தானே வேடிக்கை பார்க்கிறார் என்று நீ நினைக்கலாம். வாழ்க்கையில் அனைவரும் பேச பேசட்டும், அவர்களுக்கெல்லாம் நீ கவலைப்படாதே. உனக்கென்ன வேண்டுதல், உனக்கென்ன வேண்டுமோ அதை கே அதை கேள். நீ என்னிடம் கேட்டு விட்டாய் அல்லவா? அதற்காக உன்னிடம் வரும் பேச்சுகள் அனைத்தும் நீ தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. கவலைப்படாதே. உலகம் ஆயிரம் பேசினாலும் உன்னுடைய நிலையில் நீ நிலையாக இரு. சீக்கிரமாகவே வென்று விடலாம். காலங்கள் உன்னை நிச்சயமாகவே கஷ்டப்படுத்தாது. நேரம் அப்படி உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருள் சூழ்ந்திருக்கிறது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சகலங்களையும் நான் பெற்றுத் தருவேன். வாழ்வில் எல்லாமே நல்லதாக அமையும். கவலை வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் பொழுது கவலை வேண்டாம். வேலைகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். வாய்ப்புகள் வரும்பொழுது தக்க வைத்துக்கொள். முயற்சிகள் எடு. எல்லா முயற்சி ஆனது திருவினையாக்கும். உன் வாழ்வை நானே பொறுப்பாக இருந்து அனைத்திற்குமே நானே மூலாதாரமாக இருந்து உன் வாழ்க்கையில் அனைத்து இடத்திற்கும் உன்னை அழைத்துச் சென்றேன். உன்னை நான் பேரும் புகழுடன் வாழ வைக்கின்றேன். தைரியமாக இரு. ஒரு நாளும் ஒரு பொழுதும் சோர்ந்து மட்டும் விடாதே. நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை மட்டும் நம்பு. நீ என்ன தெரியுமா நினைக்கிறாய்? இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், எனக்கு உதவவில்லை, இனிமேல் வந்தால் எனக்கு சாய் உதவப் போகிறார் என்று நிச்சயமாக உதவி நீ நினைக்கின்ற நான் உதவவே மாட்டேன் என்று நான் சொல்கிறேன். உனக்கு உதவி உன்னுடைய பக்தி எனக்கு தெரியும், உன்னுடைய பொறுமை எனக்கு தெரியும். நீ என் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் தெரிந்த நான் உன்னை சோதிப்பேனா? நிச்சயமாகவே உன்னை நான் சோதிக்க மாட்டேன். உன்னுடைய கர்ம வினையிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். அதற்கு பின் உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்வுக்கு நானே பொறுப்பாக இருந்து உன்னை நான் நல்வழி நடத்துகின்றேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். உனக்கான அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.